ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து எங்கே போகிறேங்கிறத இப்போ சொல்ல மாட்டேன். நீங்களே இன்னும் கொஞ்ச நாள் கழித்து தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ நான் நிற்கிறது வந்து ட்ரெயின் கிராசிங்க்காக பஸ்ஸு ஸ்டாப் பண்ணி நிறுத்தி வச்சுருக்காங்க. பாருங்கள், ட்ரெயின் கிராஸ் ஆகுது. அதுக்கு தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பஸ்ஸில் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி கிராசிங் பார்க்குறேன். அடுத்த ட்ரெயின் இந்த பக்கத்துலேருந்து வருது. அழகாக ரெண்டையும் வீடியோ எடுத்துட்டேங்க. அடுத்தது கேட்டை திறந்தோன்னே நம்ம கிளம்பி எந்த இடத்துக்கு போகிறோன்னு நீங்களே பார்ப்பீங்க. இங்கே தாங்க வந்திருக்கேன். இங்கே வந்து இந்த நெல் வந்து இங்கே ஃபுல்லாக விவசாயம் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து அறுக்கிறதுக்கு தான் நான் காலையிலே கிளம்பி அந்த இடத்துக்கு போனேன். ஆனால் நான் போகிறதுக்குள்ளே பாதி இடம் அறுத்து முடிச்சிட்டாங்க. அப்புறம் பார்த்தா ரொம்ப தூரத்தில் அறுத்துட்டு இருந்தாங்க.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அதில் மிச்சம் இருக்கிற நெல்லை இதை பொறுக்கி அதை எடுத்து உள்ளே போட்டு அங்கே கொண்டாந்து கொட்டணுமா? என்னது இது? உங்களுக்கு நீங்கள் பொறுக்கிட்டு போவீங்களா? சரி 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 சரி. ஓ, நீங்கள் எடுத்துகிட்டு போகிறதுக்காக. சரி.
கூலிக்கு வேலை செய்கிறவங்க அங்கே நிற்கிறாங்க.
ஆ சரி சரி. நீங்கள் சும்மா இங்கே கிடக்கிறத எடுக்கிறீங்க. சரி சரி, எடுங்க.
இந்த அம்மாவை கொஞ்சம் பேட்டி எடுத்துட்டு சரி நம்ம அறுப்பு அறுக்கிற இடத்துக்கு போகலாம் அப்படின்ட்டு டிராக்டர், ஏன்னா ரொம்ப தூரம், அது கொஞ்சம் பாதி தூரம் நான் நடந்து வந்துட்டேன். இதுக்கப்புறம் நடக்க எனக்கு எரிச்சலாக இருந்துச்சு. சரி நம்ம டிராக்டர் அங்கே நின்றுட்டு இருந்தாங்க. அதாவது அறுத்து அந்த கத்தார் வந்து மிஷின் வந்து ஓடிட்டுருக்கு. அது வந்து அறுத்தோன்னே ஒவ்வொரு டிராக்டராக போய் நெல்லை வாங்கி கலெக்ட் பண்ணிட்டு வராங்க. இப்போ வந்து ஒரு கத்தார் அறுத்து முடிச்சிருச்சுன்னா ஒரு டிராக்டர் போய் நெல்லை வாங்கிட்டு வருவாங்க. அடுத்த டிராக்டர் வெயிட்டிங்கில் நின்றுட்டு இருந்தது. சரி நான் டிராக்டரில் போகலான்னு முடிவு பண்ணி டிராக்டரில் ஏறிட்டேங்க. ஆனால் அந்த டிராக்டர் போகிறப்ப வந்து அது தடார் புடார்னு அந்த வயலுக்குள்ளே போனது செம்ம கஷ்டமாக இருந்துச்சுங்க. இருந்தாலும் நான் விடலை. ஏன்னா யூடியூபர் ஆச்சே, சும்மா விடக்கூடாதுல்ல. ஏறி இதையும் ட்ரை பண்ணலான்னு போனேங்க. டிராக்டரில் தான் ஏறி போயிட்டுருக்கேன். பாருங்கள், வெறும் வண்டி தான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். நாங்கள் நெல்லை கலெக்ட் பண்ணுறதுக்கு போயிட்டுருக்கோங்க. சைடில் ஒரு சீட்டு இருந்துச்சு, ஆனாலும் அதில் என்னால் உட்காரவே முடியல. எப்படி தான் டிராக்டர்லலாம் போகிறாங்களோ தெரியல. பயங்கர காற்று வேறங்க. அது அன்னைக்குன்னு ஒரு காற்று, சரியான காற்று. சரி நம்ம போய் நெல்லை அங்கே போய் கலெக்ட் பண்ணிட்டு வருவோன்னு போனேன். ஆனால் பயங்கர தூசு மண் எல்லாம் செம்மையாக மேலையெல்லாம் அடிச்சுதுங்க. பாருங்கள், கத்தார் அப்படியே அழகாக அறுத்துட்ருக்கு. இது வந்து நெல்லை அறுக்கிற மிஷின், அது சைடில் ஓடுறதெல்லாம்.
கஷ்டமான வேலையா இருக்கு.
டிராக்டரை எப்படி திருப்பி கொண்டு போகிறாரு, என்னால் வீடியோவும் எடுக்க முடியல, ஏன்னா அவ்வளோ ஆட்டம். இப்போ போய் இந்த கத்தாரில் இருக்கிற நெல்லை நாங்கள் கலெக்ட் பண்ண போகிறோம்.
ரொம்ப பயங்கரமா பறக்குமா?
அவர் இறங்கிட்டாரு.
இறங்கிடுறேன்.
என்ன சீட்டில் உட்காந்துங்கன்னாரு. இல்லை நான் நின்று வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு திரும்பி நின்று அந்த நெல் வந்து பாருங்கள் டிராக்டரில் கொட்டுது.
இருக்கலாமா? வேண்டாம் வேண்டாம்.
ஆனால் காற்று எப்படி அடிக்குது பாருங்கள், பயங்கர தூசுங்க. தலையெல்லாம் தூசாயிடுச்சு அன்னைக்கு, செம்மையாக தலையெல்லாம் தூசாயிடுச்சுங்க. பாருங்கள் அறுத்துட்ருக்கு பாருங்கள். ஒரு 4 கத்தார் மிஷின் வந்து நெல் அறுவடை செய்கிற மிஷின் வந்து அறுத்துட்ருக்கு. ஃபுல்லாக வந்து கட் பண்ணி நெல்லை தனியாக வைக்கலை தனியாக பிரித்து கொட்டிகிட்ருக்குங்க. வைக்கல்லாம் அங்கேயே கொட்டிடும், நெல் மட்டும் அது உள்ளே கலெக்ட் ஆகிக்கும். இந்த டிராக்டர் போய் கலெக்ட் பண்ணி கொண்டு போய் வெளியில் தார்பாய் விரிச்சிருக்காங்க, அதில் கொட்டணும். நாங்கள் வந்து இப்போ நெல்லை கலெக்ட் பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் வந்து இந்த வயல்லையே டிராக்டரை ஓட்டிகிட்டு போகணுங்க வெளியில். அப்படியே இந்த கத்தார் அறுக்கிறத பாருங்கள். இந்த மிஷின் பேர் கத்தார். நான் கரெக்டாக சொல்கிறேன்னான்னு தெரியல, அந்த கிராமத்தில் உள்ளவங்க சொன்னது வந்து கத்தார் அப்படின்னு. பாருங்கள், ஃபுல்லாக அப்படியே கட் பண்ணி உள்ளே போகுது. வைக்கல் பின்னாடியால் விழுந்துடுது, மேலே வந்து நெல் வந்து கலெக்ட் ஆகிடுது. அதுக்கப்புறம் அது ஒரு அதாவது ஓரளவுக்கு கலெக்ட் பண்ணோன்னா இந்த டிராக்டரில் வந்து அதை கலெக்ட் பண்ணி நெல்லை மட்டும் கலெக்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க.
நெல்லே பறக்குதேப்பா, நெல்லே பறக்குது.
போய் அந்த ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ஷீட்டெல்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க. அதில் கொண்டு போய் டிராக்டர்லேருந்து கொட்டிடுறாங்க. கொட்டுனதுக்கப்புறம் அதை லாரியில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம கொட்டுறதை பார்க்கலாம், அதுக்கப்புறம் அடுத்தது பார்க்கலாம். நாங்கள் கிளம்பிட்டோங்க. நெல்லை கலெக்ட் பண்ணிக்கிட்டு கிளம்பியாச்சு. ஒரு தடவை தாங்க நான் போயிட்டு வந்திருக்கிறேன். ஆனால் ஐயோ தாங்க முடியல, அப்படியே இடுப்பெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே நான் டிராக்டரில் ஒரு போஸ்ட் கொடுத்து நான் ஓட்டின மாதிரி போஸ்ட் கொடுத்துருக்கேன், அவ்வளோதான். என்னமோ ஒரு ஆசை, அப்படியே ஜாலியாக உட்காந்து அப்படியே ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டேங்க. நல்லா இருக்குதான் டிராக்டரில் உட்காந்து ஓட்டுற மாதிரி வீடியோ எடுத்தது. இந்த நெல்லை வந்து இந்த இடத்துல கொண்டாந்து கொட்டியாச்சுங்க. இப்போ எத்தனை ஒரு 4 டிராக்டர் வந்து வரிசையாக கொட்டிகிட்டு இருந்துச்சுன்னா எத்தனை தடவை அது டிராக்டர் வந்து கொட்டுதோ அதை வந்து நோட் பண்ணிக்கிறாங்க.
அதான் நான் கண்டுக்கவே இல்லை. நான் போனேன்ல, எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தேன்.
பாருங்கள், இந்த இடத்துல ஒரு நாய் வேறு இருக்கிறாரு. அது சைட் பை சைடு அது கொட்ட கொட்ட ஒரு என்ன சொல்கிறது, வியாபாரிக்கிட்ட நெல்லை நாங்கள் வந்து எடுத்துக்க சொல்லி விலை பேசியாச்சு. அவங்க வந்து இப்போ வந்து ஃபுல்லாக ஆள் வந்து மூட்டையில் கட்டி கட்டி அந்த லாரி ஏற்றிட்டு இருக்காங்க. இந்த லாரியை வந்து ஆல்ரெடி வந்து நாங்கள் வெயிட் போட்டுட்டு வந்துட்டோம். இந்த லாரியை வந்து வெறும் லாரியை போய் அந்த வெயிட் மிஷின் இருக்கு இல்லையா, வெயிட் பண்ணுற அந்த வெயிட் அந்த இடத்துல போய் லாரியில் வந்து வெறும் சாக்கு மட்டும் வச்சு நாங்கள் வெயிட் போட்டு வந்தாச்சு.
வே பிரிட்ஜ்,
இப்போ ஃபுல்லாக ஏற்றியாச்சு. பாருங்கள், இந்த இடம்லாம் அறுக்காமல் இருக்குது, அழகாக அறுத்துட்டு பாருங்கள். அதை க்ளோஸ்அப்பில் நான் காட்டுறேன் எப்படி வந்து அந்த நெல்லை அறுக்குதுன்னு நீங்களே பாருங்கள். கத்தார் மிஷின் தான் பாருங்கள். நெல்லை ஃப்ரண்ட்டில் அப்படியே அறுத்து உள்ளே போய் பேக் சைடு பார்த்திங்கன்னா அப்படியே கீழே அழகாக வந்து வைக்கல்லாம் கொட்டிடுதுங்க. இங்க பாருங்க, பின்னாடி கொட்டுறது வந்து வைக்கல், ஆனால் கொஞ்சம் தூளாக தான் கொட்டுது. முன்னாடி வந்து மனுஷங்க இருக்கிறது வந்து நீள நீளமாக இருக்கும், பட் இது வந்து தூளாக தான் கொட்டுது. ஆனால் வந்து நெல் எப்படி போய் உள்ளே கலெக்ட் ஆகுதுங்கிறது வந்து எனக்கு பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருந்துச்சு. இதை பற்றி அவங்கள்ட்ட டீட்டெயில்டாக கேட்கணுன்னு நினச்சேன், பட் ஆனால் என்னால் கேட்க முடியல. யாருக்காவது விவசாயம் இந்த மிஷினை பற்றி தெரிஞ்சவங்க யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது எப்படி வந்து பிரிக்குது நெல்லை தனியாக வைக்கலை தனியாக அப்படிங்கிறது எனக்கு இன்னும் இது வரைக்குமே தெரியல. ஆனால் பிரிக்கிற மிஷின் இந்த கத்தாருங்கிறது மட்டும்தான் எனக்கு தெரியுதுங்க. இதுவே வந்து ஈரமாக, அதாவது தண்ணி இது ட்ரை பண்ணி வச்சதுக்கப்புறம் தான் இந்த மிஷின் வந்து உள்ளே போய் அறுக்குமா. அதே சப்போஸ் ஈரமாக இருந்துச்சுன்னா அது ஒரு செயின் மிஷின்னு சொல்லிட்டு அதை வந்து விட்டு அறுப்பாங்களாம். அந்த ஈரத்தில் வந்து இந்த மிஷின் போகாதான், அதுக்குன்னு தனியாக மிஷின் வச்சு அறுக்கணுமா. இப்போ வந்து ஒரு சைடு ஃபுல்லாக அறுத்துருச்சுங்க. மறு சைடு போகிறதுக்குள்ளே இந்த மிஷின் வந்து ரோட்டில் வந்து நின்றுச்சு. சரி, இந்த மிஷின்லேயும் நம்ம ஏறி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஏறி உக்காந்து வீடியோ எடுத்துக்கிட்டாங்க.
ஒரு 28 ஏக்கர் நிலத்தை வந்து அதாவது சரித்திரத்திலேயே இந்த மாதிரி நாங்கள் அறுத்ததில்ல. ஒரே நாளில் அறுத்து ஒரே நாளில் வெயிட் போட்டு ஒரே நாளில் எல்லாமே முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி பெருமையாக சொன்னாங்கங்க.
அந்த கத்தார் மிஷின் ஃபுல்லாக எல்லாமே எய்த்த சைடு உள்ள நிலத்துல இறங்கிடுச்சுங்க. ஃபுல்லாக வந்து எல்லாத்தையும் அறுத்துட்ருக்காங்க. நான் வந்து சொன்னேன் இல்லையா, வெறும் லாரியை வந்து வெயிட் போடுறதுன்னு சொல்லி, இது வெறும் லாரியை தாங்க இந்த வெயிட் போட்டது. இந்த இதை வந்து வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். வெறும் லாரியை மேலே ஏறி எதுவும் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த இடைமேடையில் போய் வெயிட் போட்டுட்ருக்காங்க. அதுதாங்க இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அதை வந்து அங்கே குறித்து கொடுக்குறாங்க. அங்கே இவ்வளோ வெயிட்டு, இந்த லாரியோட வெயிட்டு அப்படிங்கிறத குறித்து தராங்க. அது ஒரு பேப்பரில் எழுதி தராங்க. அதை வாங்கிட்டு பக்கத்துலேயே ஒரு டீ கடை இருந்துச்சு.
இதான் வெயிட்டா?
சரி, அங்கே போய் டீ குடிக்கலான்னு போயிட்டுருக்கோங்க. நான் கூட இந்த இடைமேடையில் ஏறி பார்த்தேங்க.
இப்ப லாரி வந்து இந்த லாரி ஏறி நின்னுச்சுன்னா ஒரு வேளை வண்டி போ கவிதா, கவிதா போ கவிதா, கவிதா கவிதா போ கவிதா, கவிதா என்ன பாரு, திரும்பி பாரு, வெயிட் ஏதாவது தெரியல.
65 70 அப்படின்னு காட்டுச்சு. ஆனால் என்னோடய வெயிட் கரெக்டாக என்னன்னு தெரியல. அது வந்து அப்படி தான் காட்டும். இந்த நம்ம கம்மி வெயிட்டு, ஏன்னா ஒரு பக்கம் தானே நம்ம நடந்து போகிறோம், அது அப்படி தான் காட்டுமா. 4 வீலும் வச்சு அது லாரி ஏறினா தான் கரெக்டான வெயிட் காட்டும் அப்படின்னு சொன்னாங்க அவங்க.
கவிதா
நாங்கள் டீயை குடிச்சிட்டு திரும்பி வந்து லாரியில் வந்து ஃபுல்லாக லோடு ஃபுல் பண்ணிவிட்டு நைட்டு வந்து 1 மணி இருக்குங்க. ஃபுல்லாக திறந்து வச்சுருக்காங்கங்க.
அந்த வே பிரிட்ஜ் வந்து நைட்டு ஃபுல்லாக திறந்தே இருந்துச்சுங்க.
இப்போ வந்து நைட்டு நாங்கள் வந்து ஃபுல்லாக வந்து லோடை ஏற்றிட்டு வந்து இப்போ வெயிட்டை பார்த்தோங்க. வெயிட்டை பார்த்துட்டு பழைய எம்டி லாரியோட வெயிட்டை கழித்து அரிசி நெல் மூட்டையோட வெயிட்டை கணக்கு பண்ணி அவங்க சொல்கிறாங்க.
அந்த டிஃப்ரென்ஸை வச்சு அதில் வந்து எவ்வளோ வெயிட்டு நெல் இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறாங்கங்க. நாங்கள் வந்து எடையை போட்டு வியாபாரிக்கிட்ட நெல்லை கொடுத்துட்டு கிளம்பிட்டோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.